இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காய் தோப்பில் மாங்காய் பறித்து மாங்காய் கிரேவி செய்ய போகிறோம். மாங்காய் கிரேவி இப்படி ஒரு டிஷ்ஷை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு சமையலை நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. இப்படி ஒரு சமையலை நாங்கள் ஏன்டா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க. ஃபன்னாக ஜாலியாக ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மாங்காய் தோப்புக்குள்ளே வந்தாச்சு, மாங்காய் பறித்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எங்கேயோ மாங்காய் தோப்புக்குள்ளே புகுந்துட்டீங்க, மாங்காய் திருடி எங்கேயாவது அடி வாங்க போகிறீங்க அப்படின்னு நினைக்க போகிறீங்க. இது மாங்காய் தோப்பு தான், ஆனால் மாங்காய்லாம் பறிச்சுட்டாங்க. ஏதோ ஒரு மரத்தில் எங்கேயோ ஒன்று மிஸ் ஆன மாங்காய் இருக்குது, அதை பறிக்க தான் வந்திருக்கோம். இதுக்காடா இவ்வளோ பில்டப் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணுறது, மாங்காய் இருக்கும்போது தோப்புக்குள்ளே வந்தால் விட மாட்டாங்கல்ல, அதான் இந்த டைமில் வந்து பறிக்கிறோம்.
இதுதான் கிடக்காதுங்க.
இந்த மாங்காய் கிரேவி செய்கிறதுக்கு பங்கனப்பள்ளி மாங்காய் தான் வேணும். அதுக்கு ஒரு ஒரு வாரமாக தேடி தேடி பங்கனப்பள்ளி மாங்காவாக பறிச்சுட்டு இருக்கோம். அப்போ மற்ற மாங்காயில் செய்ய முடியாதானா? மற்ற மாங்காயில் கண்டிப்பாக செய்ய முடியாது. எல்லா மாங்காயுமே புளிக்கும், பங்கனப்பள்ளி மாங்காய் மட்டும் தான் புளிப்பே இருக்காது. அதில் செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தேடி அங்கங்கே ஒன்று ஒன்றா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மாங்காய்ங்க ஏதோ ஓடி பண்ணி கிணத்துல குதிச்சா மட்டும்தான் தப்பிப்பேன்.
மாங்காய் பறிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தா பயங்கரமான ஒரு மலைத்தேன் இருக்குது. தெரியாமல் அந்த ஒரு கிளையை மட்டும் ஆட்டியிருந்தோம். மலைத்தேன் மட்டும் நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடினா கூட பின்னாடியே துரத்திக்கிட்டே வரும். ஒரு சிலது கிலோமீட்டர் கணக்கில் கூட துரத்திட்டு வரும். எங்கேயாவது பக்கத்தில் கிணறு இருந்து அதுக்குள்ளே தண்ணியில் முங்கினா மட்டும்தான் தப்பிக்க முடியும். இந்த மாங்காய் தோப்புக்காரங்க அந்த மலைத்தேன் இருக்கிற மரத்தில் மாங்காவே ஒன்று கூட பறிக்காமல் அப்படியே விட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு மலைத்தேன் ஈ ரொம்பவே டேஞ்சரானது. அங்கங்கே தேடி தேடி ஒவ்வொரு மரமாக பங்கனப்பள்ளி மாங்காவாக பறிச்சிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு கிடச்சிச்சு. இப்போ அதை வச்சு சமையலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாங்காய் மேலே இருக்க தோலை அழகாக சீவி எடுத்துட்டு இந்த மாங்காவை நீட்டு வட்டத்தில் அப்படியே வெட்டிக்க வேண்டியதுதான். வெட்டின பிறகு வானலில் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதில் மசாலா போட்டு அதில் மாங்காய் போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு வதக்க வேண்டியதுதான். எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். அது எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக ட்ரூவாக சொல்கிறேன். மசாலானா இதில் கரம் மசாலாவும் மல்லித்தூளும் போடுறேன். ஆனால் இப்படி ஒரு டிஷ்ஷுன்னு கிடையாது. இதை நானாக புதுசாக ட்ரை பண்ணுறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை அப்படியே சொல்கிறேன்.
அதான்ற அதானே.
பங்கானப்பள்ளியை தவிர்த்து மற்ற மாங்காவும் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அதை கொண்டு போய் நான் பழுக்க வைக்க போகிறேன். நான் எப்படி பழுக்க வைப்பேன்னா, ஒரு நியூஸ் பேப்பரில் ஒவ்வொரு மாங்காவாக தனித்தனியாக சுற்றிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு காலி அட்டைப்பட்டியில் அடியில் முதல்ல வக்கீல போட்டுருவேன். அதுக்கப்புறமா சுற்றி வச்ச மாங்காவை அதுக்குள்ளே வச்சுடுவேன். அதுக்கு மேலே மறுபடியும் வக்கீல போட்டு ஃபில் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா அட்டைப்பட்டியை கயிறை வச்சு கட்டிடுவேன். இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் எந்த இடத்த அனலாக இருக்குமோ அந்த இடத்த வச்சுடுவேன். ஒரு ரெண்டு இல்லை மூணு நாட்களில் இது பழமாயிடும். அது பிஞ்சா முத்தனதான்றதை பொறுத்து நாட்கள் வித்தியாசம் மாறும். நீங்கள் மாங்காய் பழுக்க வைக்கிறதுக்கு எந்த மாதிரி டெக்னிக்கை பயன்படுத்துவீங்க? நான் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
இரு இரு.
ஆ போதுங்க. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டோம். அதில் மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிச்ச பிறகு அதில் மாங்காய் போட போகிறோம். மாங்காய் போட்டு நல்லாவே வேக விடணும். நல்லாவே வேகணும். கூட வெல்லத்தை சேர்த்துட்டு அதை நல்லாவே வேக விடணும். அந்த மசாலா வெல்லம் எல்லாமே வெந்து நல்லா அந்த மாங்காய்க்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. வேறு லெவல் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேன். சாப்பிட்டு முடிச்சிட்டு பிறகு மட்டும் நீ என்ன சொல்ல போகிற, அதே தான் சொல்ல போகிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது எப்படி இருக்கோ அப்படியே சொல்கிறேன். ஒரு சிலர் இந்த வீடியோ பார்த்துட்டு கடுப்பாகி ஏன்டா இந்த மாரி கிறுக்குத்தனமாலாம் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸாக பண்ணாதான் மக்கள் பார்க்குறாங்க. இப்போ ஒரு சிக்கனே கொண்டு வந்து அதை நல்லாவே ஃப்ரை பண்ணுறேன்னே வச்சுக்கோங்க. அதை பெஸ்ட்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவே செய்கிறேன்னு கூட வச்சுக்கோங்க. அதை மக்கள் பார்ப்பாங்களா? எத்தனை முறை அதையே பார்ப்பாங்க. அதனால் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இது நல்லா இருக்கா, இது கண்டிப்பாக நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்றதை கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி ஃபைனலாக வெல்லத்தையும் போட்டாச்சு. வெல்லம் கரைஞ்சி நல்லா அதுக்குள்ளே போகிற வரைக்கும் நல்லா வேக விட போகிறோம். இந்த டிஷ்ஷை செய்ய ரொம்ப பொறுமை வேணும், டைமும் நிறையவே தேவைப்படுது. ஏன்னா இது ரொம்ப நேரம் தீயை போட்டு நல்லா வேக வைக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப நேரம் வேக வச்சு ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இதோட கலர் பாருங்களா, நம்ம செய்யும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. இந்த வெல்லம் போட்டதால் இந்த கலர் டிஃப்ரென்ஸ் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் ஒரு டிஷ் பண்ணலான்னு இருக்கோம். மாங்காவில் பஜ்ஜி போட்டு பார்க்கலான்னு. என்னடா இது கிறுக்குத்தனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது தான் மக்களுக்கே பிடிக்குது. மாங்காய் பஜ்ஜி கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருவோமே. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருந்தா கமெண்ட்டில் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கங்க. அப்புறம் இந்த மாதிரி டிஷ் எதுவாக இருந்தாலும் பங்கனப்பள்ளி மாங்காயில் மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற எந்த மாங்காயில் செஞ்சாலுமே பயங்கரமாக புளிக்கும், அது ஃபெயிலியர் ஆகிடும்.
சாப்பிட்டோம். உண்மையிலுமே ஜென்யூனாக சொல்கிறேன், நல்லா இருந்துச்சுங்க. இதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதில் ப்ளஸ் என்னன்னா வெல்லம் போட்டது நல்லா இனிப்பாக இருக்குது. ரெண்டாவது பங்கனப்பள்ளி மாங்காய் புளிப்பே கொஞ்சம் கூட இல்லை. ஒரு வேளை வெல்லம் போட்டுருலாம் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கவே முடியாது. அதேமாரி வேறு ஏதாவது புளிப்பு மாங்காய் போட்டிருந்தா கூட நீங்கள் எவ்வளோ வெல்லம் போட்டிருந்தாலும் புளிப்பு ஓவராக தெரிஞ்சிருக்கும், அப்போ கூட சாப்பிட்ருக்க முடியாது. இந்த ரெண்டு காம்பினேஷன் ஒன்றா இணையும் போது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்களும் பசங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி சமையல் ஏதாவது பார்ட்டிலாம் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஞாபகம் ஏதாவது வந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி கிராமத்து சம்மந்தப்பட்ட அழகான விஷயங்களை தான் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.